தேசபந்துக்கு நேர்ந்த நிலை காரணத்தை கூறும் ஜனாதிபதி அனுர. உயர்தர பெறுபேற்றிற்காக காத்திருந்த tamil மாணவி பரிதாப மரணம். எருமை மாட்டுடன் மோதியவர் யாழில் உயிரிழப்பு. சுற்றுலா சென்ற இரு வாகனங்கள் நேருக்கு நேர் மோதி விபத்து. வடக்கு தமிழ் எம்பிக்கள் சோற்றில் உப்பு போட்டு சாப்பிடுவதில்லை, சாடும் அரியநேத்திரன். அர்ச்சுனாவிற்கு நாடாளுமன்றத்தில் இழைக்கப்பட்ட அநீதி, சர்ச்சைக்குரிய எதிர்க்கட்சி விளக்கம். தலைதூக்கும் தமிழீழ விடுதலை புலிகளின் ஆதரவு குழுக்கள், அரசை எச்சரிக்கும் எம்பி. நாட்டில் சர்ச்சைக்குரிய பல வழக்குகள் எதிர்வரும் இரண்டு மாதங்களுக்குள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பெலியத்த பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். போலீஸ் மா அதிபருக்குரிய கடமைகளை நிறைவேற்றாமல் அரசியல்வாதிகளுக்காக பணிபுரிந்தமையினாலேயே தேசபந்து தென்னக்கோனுக்கு இந்த நிலை ஏற்பட்டது என்றும் ஜனாதிபதி இதன்போது மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். தொடர்ந்து தெரிவிக்கையில், மோசடி செய்பவர்கள் மற்றும் ஊழல்வாதிகளுக்கு எதிராக நாம் மோதுவதற்கு தயாராக இருக்கின்றோம். அவர்கள் எவ்வாறான கீழ்த்தரமான செயற்பாடுகளில் ஈடுபட்டாலும் நாம் அவர்களுக்கு எதிராக நிச்சயமாக நடவடிக்கை எடுப்போம் என்பதை உறுதி செய்கின்றோம். நாம் குற்றப்புலனாய்வு துறைக்கு பொருத்தமானவர்களை நியமித்துள்ளோம். அவர்கள் இந்த விடயத்தினை முன்னெடுத்துச் செல்கின்றனர். சட்டமா அதிபர் திணைக்களம் அது தொடர்பில் ஆழமாக ஆராய்ந்து வருகின்றது. தற்போது பலருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு மேல் நீதிமன்றத்தில் வழக்கு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. நான் நினைக்கின்றேன், மே மாதமாகும் பொழுது சர்ச்சைக்குரிய அனைத்து வழக்குகளும் முன்னெடுக்கப்படும். எமக்கு இதுபோன்ற சர்ச்சைக்குரிய விடயங்களுக்கு வழக்கு தாக்கல் செய்ய மட்டுமே முடியும். அவற்றை விசாரித்து சிறை தண்டனை வழங்க நீதிமன்றத்திற்கே அதிகாரம் உள்ளது. இலங்கையில் போலீஸ் மா அதிபர் ஒருவர் விளக்கமறியலில் வைக்கப்படுவார் என்று யாரும் நினைக்கவில்லை. பெரிய பதவி மற்றும் சிறிய பதவி என்ற வேறுபாடு இல்லாமல் நாம் விசாரணைகளை மேற்கொள்கின்றோம். போலீஸ் மா அதிபருக்குரிய கடமைகளை நிறைவேற்றாமல் அரசியல்வாதிகளுக்காக பணிபுரிந்தமையினாலேயே தேசபந்து தென்னக்கோனுக்கு இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. போலீசாருக்கு சுதந்திரமான சூழல் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது. அரசியல் தேவைகளுக்காக நாங்கள் அவர்களை பயன்படுத்துவதில்லை, அதற்கு அனுமதிப்பதும் இல்லை என குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு தாளங்குடாவைச் சேர்ந்த மாணவி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் அலோசியஸ் பெக் அக்ஷனா சுகவீனம் காரணமாக உயிரிழந்துள்ளார். இம்முறை காப்போது உயர்தர பரீட்சையில் தோற்றி பெறுபேற்றுக்காக காத்திருந்த நிலையில் திடீரென ஏற்பட்ட நோய் நிலைமை காரணமாக சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார்.
சுற்றுலா சென்ற இரு வாகனங்கள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒரு சிறுவன் படுகாயமடைந்து கரவனல்ல ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக எட்டியாந்தோட்டை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து கட்டன் கொழும்பு பிரதான வீதி எட்டியாந்தோட்டை கக்பெல்லாவ பகுதியில் சனிக்கிழமை மாலை நிகழ்ந்துள்ளது. கொட்டாவ பிரதேசத்தில் இருந்து கிதுகல்கல நோக்கி பயணித்த கார் நுவரேலியாவிலிருந்து வாதுவை நோக்கி எதிர் திசையில் பயணித்த காருடன் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. கொட்டாவையில் இருந்து கிதல்கல நோக்கி சென்ற கார் சாரதியின் தூக்க கலக்கமே விபத்திற்கான காரணம் என தெரிய வந்துள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை எட்டியாந்தோட்டை போலீசார் மேற்கொண்டு வருவதுடன் விபத்தில் இரு வாகனங்களும் பலத்த சேதமடைந்துள்ளன. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் உள்ள வடக்கு தமிழ் எம்பிக்கள் சோற்றில் உப்பு போட்டு சாப்பிடுவதில்லை, அதனாலேயே ஆனையிறவு உப்பளம் பெயர் மாற்றப்பட்டுள்ளதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் ஆனையிறவு உப்பளத்தில் உப்பு உற்பத்தி ஆரம்பிக்கப்பட்டமை தொடர்பில் கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்துள்ள அவர், சோறு உண்ணும் போது உப்பு போட்டு உண்ணாத வடமாகாண தேசிய மக்கள் சக்தி தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இது சமர்ப்பணம். மீளமைக்கப்பட்ட ஆனையிறவு உப்பளத்தில் உப்பு உற்பத்தி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தமிழர் தாயகமான ஆனையிறவு உப்பளம் இன்று நேற்றல்ல பல நெடுங்காலமாக ஆனையிறவு உப்பு என்ற வரலாற்றை கொண்டுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் காலத்திலும் இந்த உப்பளம் பொருண்மிய மேம்பாட்டு பிரிவால் இதே பெயரில் உப்பு உற்பத்தி செய்யப்பட்டது. ஆனால் இன்று ராஜலுனு உப்பு என்ற சிங்கள பெயருடன் சந்தைக்கு வருகிறது. கைத்தொழில் அமைச்சர் சுனில் கந்துன்னெத்தி உப்பு உற்பத்தியை ஆரம்பித்து வைத்தார். அன்றைய ஆனையிறவு உப்புதான் இன்று ராஜலுனு என பெயர் மாற்றம் பெற்றது. காரணம், தேசிய மக்கள் சக்தி அரசில் உள்ள வடக்கு தமிழ் எம்பிக்கள் சோற்றில் உப்பு போட்டு சாப்பிடுவதில்லை, அதனால் இந்த பெயர் மாற்றப்பட்டுள்ளது. யாரோ பெற்ற பிள்ளைக்கு பெயர் வைப்பதனால் அதை தமிழில் கூட வைக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனிற்கு நாடாளுமன்றத்தில் உரையாடுவதற்கான நேரம் ஒதுக்கப்படாமை குறித்து அண்மையில் பலதரப்பட்ட சர்ச்சை எழுந்திருந்தது. அர்ச்சுனா சுயேட்சையாக போட்டியிட்டமையினால் அவருக்கான நேர ஒதுக்கீடு எதிர்க்கட்சியினரின் நேர ஒதுக்கீட்டில் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் இது தொடர்பில் ஆராய சென்ற அர்ச்சுனா மீது எதிர்க்கட்சியினர் தாக்குதல் நடாத்தியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. இதனை அடுத்து சிறப்பு குழு சபாநாயகரினால் அமைக்கப்பட்டு இது தொடர்பில் விசாரணை நடாத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது நாடாளுமன்றத்தில் சில தடைகள் அர்ச்சுனாவிற்கு எதிராக விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கருத்து தெரிவித்திருந்ததுடன் அர்ச்சுனாவின் கருத்துக்களுக்கும் மன்னிப்பு கோரியிருந்தார். இந்த நிலையில் இது தொடர்பிலும் தமிழ் மக்கள் அரசியல் எதிர்காலம், தற்போதைய அரசியல் நகர்வு மற்றும் எதிர்க்கட்சியின் அடுத்த கட்ட அரசியல் தொடர்பில் பலதரப்பட்ட விடயங்கள் வெளியாகியுள்ளது.
தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆதரவான குழுக்கள் தற்போது மீண்டும் தலைதூக்க ஆரம்பித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா எச்சரித்துள்ளார். அரசின் ராஜதந்திர செயற்பாடு குறித்து அனுபவமின்மையே பாதுகாப்பு படையினர் மீது தடை விதிக்க ஏதுவாக அமைந்துள்ளது என்றும் அஜித் பி பெரேரா குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அல் ஜசீரா செய்தி சேவை நெருக்கடிக்கு உள்ளாக்க திட்டமிட்டு செயற்பட்டிருந்தது. இதன் பின்னணியிலும் தமிழீழ விடுதலை புலிகள் ஆதரவாளர்களே காணப்படுகின்றனர். மீண்டும் புதிதாக அதனை தோற்றுவிக்க செய்வதற்கு அவர்கள் முயற்சிக்கின்றனர். தமிழ் மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டது, தமிழ் மக்களுக்கு எதிராக யுத்த குற்றம் இழைக்கப்பட்டதாக தெரிவித்து அதனை தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளும் குழுக்கள் வெளிநாடுகளில் வாழ்கின்றன. சிலர் தமிழீழ அரசை தோற்றுவிப்பதற்கும் மேலும் சிலர் தமிழ் மக்களின் பிரச்சனைகளை விற்று பிழைப்பு நடாத்துவதற்கும் முயற்சிக்கின்றனர். அவ்வாறானவர்கள் பலன்மிக்க குழுக்களாகவும் உள்ளனர். உலகில் பல முக்கிய பதவிகளை வகிப்பவர்களாகவும் அவர்களே காணப்படுகின்றனர். குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளிலும் கனடா போன்ற நாடுகளிலுமே இவ்வாறு அவர்கள் உயர் பதவிகளை வகிக்கின்றனர். தற்போதைய அரசாங்கத்தின் ராஜதந்திர செயற்பாடுகளில் கவனஹீனமான போக்கு மற்றும் அது குறித்து அனுபவமின்மையே பாதுகாப்பு படையினர் மீது தடை விதிக்கப்படுவதற்கும் ஏதுவாக அமைந்துள்ளது. இது மிகவும் பாரதூரமான நிலைமையாகும். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமைத்துவத்தில் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டிய தேவை தற்போது கிடையாது. சமூகத்திலும் அவ்வாறான நிலைப்பாடு இல்லை. கட்சிக்குள் அவ்வாறான மாற்று தலைமைத்துவம் இல்லை. ஐக்கிய தேசிய கட்சியுடன் நாம் இணைந்து பயணிக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு சமூகத்தின் மத்தியில் காணப்பட்டது. நாமும் அதற்கு முயற்சித்தோம். எனினும் அந்த முயற்சியும் வெற்றியளிக்கவில்லை என அஜித் பி பெரேரா குறிப்பிட்டுள்ளார். எருமை மாட்டுடன் மோட்டார் சைக்கிள் மோதியதில் இடம்பெற்ற விபத்தில் படுகாயமடைந்த குடும்பஸ்தர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் நெட்டாங்கண்டல் மூன்று முறைப்பு பகுதியைச் சேர்ந்த ராமலிங்கம் தங்கேஸ்வரன் என்ற மூன்று பிள்ளைகளின் தந்தையாவார். கடந்த வியாழக்கிழமை மைத்துனரின் பிறந்த நாளிற்கு சென்றுவிட்டு இரவு ஏழு மணியளவில் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது இளம் மருதங்குளம் பகுதியில் மோட்டார் சைக்கிள் எருமை மாட்டுடன் மோதி விபத்துக்குள்ளானது. படுகாயமடைந்தவர் நெட்டாங்கண்டல் வைத்தியசாலையில் இருந்து மெல்லாவி மற்றும் கிளிநொச்சி வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதன வைத்தியசாலையில் மாற்றப்பட்டிருந்த நிலையில் வெள்ளிக்கிழமை இரவு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மரணம் தொடர்பில் யாழ் போதன வைத்தியசாலை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார்.